அன்பராம் இயேசுவின் அன்பினை எண்ணியே அளவில்லா துதிகளுடன் சந்தோஷ கீதங்களால் என்னாலுமே பாடிய போற்றிடுவே, பரமனை ஸ்தோத்தரிப்பேன். அன்பராம் இயேசுவின் அன்பினை எண்ணியே அளவில்லா துதிகளுடன் சந்தோஷ கீதங்களால் என்னாலுமே பாடிய போற்றிடுவே, பரமனை ஸ்தோத்தரிப்பேன். ஜீவனுள்ளவரை இயேசு எந்தன் மேய்ப்பர், கவலை எனக்கு இல்லையே. புல்லுள்ள இடங்களிலும் அமர்ந்த தண்ணீரண்டையும் என்னை நடத்தி செல்லுவார். ஜீவனுள்ளவரை இயேசு எந்தன் மேய்ப்பர், கவலை எனக்கு இல்லையே. புல்லுள்ள இடங்களிலும் அமர்ந்த தண்ணீரண்டையும் என்னை நடத்தி செல்லுவார். காலம் மாறினாலும் பூமி அழிந்தாலும் இயேசு என்றும் மாறிடார். காலம் மாறினாலும் பூமி அழிந்தாலும் இயேசு என்றும் மாறிடார். எந்த நேசரே என் அடைக்கலமானவர், போக்கிலும் வரத்திலும் என்னை நடத்துவார். எந்த நேசரே என் அடைக்கலமானவர், போக்கிலும் வரத்திலும் என்னை கரம் பற்றி நடத்துவார். அன்பராம் இயேசுவின் அன்பினை எண்ணியே அளவில்லா துதிகளுடன் சந்தோஷ கீதங்களால் என்னாலுமே பாடிய போற்றிடுவே, பரமனை ஸ்தோத்தரிப்பே. பாடிய போற்றிடுவே, பரமனை ஸ்தோத்தரிப்பே.
உலர்ந்த எலும்புகளை உயிர்க்கச் செய்தவரே உமக்கு நிகரே இல்லையே. சிவந்த சமுத்திரத்தை இரண்டாய் பிளக்கச் செய்து என்னை நடத்தி செல்லுவீ. உலர்ந்த எலும்புகளை உயிர்க்கச் செய்தவரே உமக்கு நிகரே இல்லையே. சிவந்த சமுத்திரத்தை இரண்டாய் பிளக்கச் செய்து என்னை நடத்தி செல்லுவீ. நல்ல தேவனின் வல்ல வார்த்தைகளால் எந்தன் வாழ்வு மலரும். நல்ல தேவனின் வல்ல வார்த்தைகளால் எந்தன் வாழ்வு மலரும். எந்த தேவனே என் பரிகாரமானவர், புதிய கிருபைகள் அனுதினமும் தருபவர். எந்த தேவனே என் பரிகாரமானவர், புதிய கிருபைகள் அனுதினமும் தருபவர். பாடுவோமா? அன்பரமேசுவின் அன்பினை எண்ணியே அளவில்லா துதிகளுடன் சந்தோஷ கீதங்களால் என்னாலுமே பாடியே போற்றிடுவேன். பரமனை ஸ்தோத்தரிப்பே. ஆமென். ஹல்லேலூயா. உலகமெங்கிலும் எங்களோடு இணைந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே நான் வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையில் நாம் தேவனோடு கூட நெருங்கி சேருகிற ஒரு அற்புதமான ஒரு குட் ஸ்டார்டின் நேரமாக இருக்கிறது. ஆமென். அவருடைய வாக்குத்தத்தத்தை நாம் தியானிப்போம், அவரோட நெருங்கி சேருவோம். ரியலாக வர்ஷிப் பண்ணுகிறதற்கு நம்மை அர்ப்பணிப்போம். நீங்கள் எந்த ஸ்தலத்தில் இருந்தாலும் என்னோடு கூட சேர்ந்து இந்த ஒரு ஸ்டான்ஸாவை, உலர்ந்த எலும்புகளை கூட நீங்கள் உயிர்க்க செய்வீங்க. ஆண்டவரே, என் வாழ்க்கையில் சிவந்த சமுத்திரத்தை கூட ரெண்டாக பிளப்பீங்க. எனக்கு ஆக வேண்டிய காரியத்துக்காக எவ்வளோ பெரிய மலையாக இருந்தாலும் அது கடலாக இருந்தாலும் அது விலகி போகும், இரண்டாய் பிளக்கும் ஆண்டவரே என்று சொல்லி என்னோடு கூட சேர்ந்து சந்தோஷமாக நாம் பாடுவோமா? இன்னும் ஒரே ஒரு முறை அப்படியே என் வாழ்க்கையில் இனி உலர்ந்த எலும்புக்கு இடம் இல்லை. நீ என் எலும்புகளை தேவன் நினமுள்ளதாக்குவார். சொல்லுங்களேன், ஆரோக்கியம் வேணுமா? இந்த பாட்டை அப்படியே பாடுங்களேன். உலர்ந்த எலும்புகளை நினமுள்ளதாக்குன கர்த்தர் உங்கள் எலும்புகளை இப்பொழுதே புஷ்டியா, ஒரு நினமுள்ளதா. ஓ ஹல்லேலூயா. அந்த எலும்புகளில் அப்படியே தேவனுடைய அப்படியே அனல் வந்து இறங்கினா எப்படி இருக்கும்? அது மாதிரி உலர்ந்த எலும்புகளை உயிர்க்கச் செய்பவரே உமக்கு நிகரே இல்லையே. சிவந்த சமுத்திரத்தை ரெண்டாய் பிளக்கச் செய்து என்னை நடத்தி செல்லுவீர். உலர்ந்த எலும்புகளை உயிர்க்கச் செய்பவரே உமக்கு நிகரே இல்லையே. சிவந்த சமுத்திரத்தை ரெண்டாய் பிளக்கச் செய்து என்னை நடத்தி செல்லுவீர். நல்ல தேவனின் வல்ல வார்த்தைகளால் எந்தன் வாழ்வு மலரும். நல்ல தேவனின் வல்ல வார்த்தைகளால் எந்தன் வாழ்வு மலரும். எந்த தேவனே என் பரிகாரமானவர், புதிய கிருபைகள் அனுதினமும் தருபவர். எந்த தேவனே, எந்த தேவனே என் பரிகாரமானவர், புதிய கிருபைகள், புதிய கிருபைகள் அனுதினமும் தருபவர். நண்பராம் இயேசுவின் நட்பினை எண்ணியே அளவில்லா துதிகளுடன் சந்தோஷ கீதங்களால் என்னாலுமே பாடியே போற்றிடுவேன். பரமனை ஸ்தோத்தரிப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னோடு சேர்ந்து அப்படியே நண்பராம் இயேசுவை ஸ்தோத்தரிப்போமா. ஷபாலா பாலாலா மூலிலி மேலிலி மேலிலி மேலி பேலிலி மேலி பாரா. ஓ, நீங்க இருக்கிற ஸ்தலத்தில் இருந்து கொண்டு அப்படியே ஹல்லேலூயா நம்முடைய தேவனை ஸ்தோத்தரிப்போமா. ஹல்லேலூயா. அவரோடு கூட ஹல்லேலூயா. உன் தேவனாய கர்த்தரை முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் முழு பலத்தோடும் அவரிடத்திலே அன்பு கூறுவாயாக. ஆமென். அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக. ஓ Let Jesus be your close friend. Hallelujah. இந்த காலை வேளையில் ஹalleluya என்னோடு கூட இணைந்து எனக்கு நெருங்கிய நண்பரே இயேசு என்று உங்களால் சொல்ல முடியுமா? சொல்ல ஆரம்பிங்களா? Jesus, you are my close friend. சொல்லுங்க வாயை திறந்து, இயேசுவே நீர் என்னுடைய நெருங்கின நண்பர் ஆண்டவரே. You are my faithful friend. நீங்கள் சொல்லுங்களேன் அப்படியே வாயை திறந்து அப்படியே என்னை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொருவரும் ஹalleluya நீங்கள் சொல்கிறீங்களா என்னோடு கூட சேர்ந்து? இந்த காலை வேளையில் நான் சொல்ல விரும்புகிறேன், நீங்கள் எனக்கு நெருங்கின நண்பர் ஆண்டவரே, நீங்கள் எனக்கு நெருங்கின தோழன் ஆண்டவரே, நீங்கள் எனக்கு நெருங்கின நண்பர், நெருங்கின தோழன் ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. ஓ ஹalleluya. காலாகாலமாக அநேகர் கர்த்தாவே உம்மை அன்பாய் ஆராதித்து கொண்டிருக்கிற இந்த நாட்களில் நாங்களும் இப்போ ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறோம், உம்முடைய வழியில் கர்த்தாவே நாங்கள் நடக்க விரும்புகிறோம் ஆண்டவரே. ஷேபேரேலே பாரலாரோ தூருனா ஓ ரீலா பாரலா தூரி நிமேரி போரிலே போரி நிமேரி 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 பாரலா பாரலா. ஹalleluya. அப்படியே ஸ்தோத்தரிப்போமா, ஸ்தோத்தரிப்போமா. ஆமென். நட்பு பாராட்டுவோம், நட்பு பாராட்டுவோம், நட்பு பாராட்டுவோம், நட்பு பாராட்டுவோம். தேமெனே ஹோரு தூலு மூலு போலு போலு முலு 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 போலு பாலா பாலா பாலா. என்னோடு கூட சேர்ந்து, என்னோடு கூட சேர்ந்து நீங்களும் தேவனை துதிங்க, தேவனை ஸ்தோத்தரிங்க, தேவனுடைய சமூகத்தில் உங்களை ஒப்பு கொடுங்க. அவர் நல்லவர், அவர் நல்லவர், அவர் நல்லவர். ஹalleluya. நண்பர்களோடு கூட இருக்கும்போது எவ்வளவு மனரம்யமாக பேசி அப்படியே நம்முடைய காரியங்களை உண்மையான ஒரு ஃபெய்த்ஃபுல் ஃப்ரெண்டாக இருந்தா, ஒரு உண்மையுள்ள ஒரு நண்பனாக இருந்தா, எனக்காக இயேசு சொன்னார் பாருங்க இந்த நாளில் கூட யோவான் 15வது அதிகாரத்தில் 13வது வசனம், ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை என்று யோவான் எழுதியிருக்கிறார்ல. அந்த வசனத்தை மையமாக வச்சு அப்படியே நீங்கள் எனக்கு சிநேகிதன் ஆண்டவரே, எனக்காக ஜீவனையே கொடுத்துருக்குறீங்க சொல்கிறீங்களா? நீங்கள் எனக்காக ஜீவனையே கொடுத்துருக்குறீங்க, நீங்கள் எனக்கு சிநேகிதன் ஆண்டவரே, இந்த நாள் முழுவதும் உம்மோடு கூட நான் நட்பு பாராட்ட போகிறேன், அந்நிய பாஷையில் நான் நிறைய போகிறேன். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. பாருங்கள், இந்த யோவான் அப்போஸ்தலன் பாருங்க, ஒரு அற்புதமான வெரி க்ளோஸ் ஃப்ரெண்டு ஜீசஸ்க்கு, ரொம்ப நெருங்கின நண்பர் பாருங்க, ரொம்ப நெருங்கின நண்பர். மேல்வீட்டறையில் ராபோஜனம் கொடுத்து கொண்டிருக்கும் போது கூட அப்படியே இயேசுவினுடைய மார்பிலை சாய்ந்து கொண்டிருந்த யோவான் என்று வேதம் சொல்லுகிறது. 90 வயசு வரைக்கும் அவர் உயிரோடு வாழ்ந்தார். அவற்றை கர்த்தர் வெளிப்படுத்தின விசேஷத்தை அவர் எழுதும்படி தரிசனம் கொடுத்தார் பாருங்க.
He is committed to Jesus and his message. அவர் வந்து பாருங்க, யோவான் வந்து பாருங்க, ரொம்ப வெளிப்பாடு நிறைந்தவர். அவர் இயேசுவுக்காகவும் இயேசுவினுடைய மெசேஜுக்காகவும் தன்னையே கமிட் பண்ணவர். நீங்கள் கூட இந்த வேளையில் உங்களை நீங்கள் கமிட் பண்ண முடியுமா? ஏசப்பா, நான் உங்களுக்காக நான் வாழ போகிறேன், உங்கள் வார்த்தைகளை நான் பிடித்து கொண்டு உங்கள் வார்த்தைகளுக்காக நான் வாழ போகிறேன்னு சொல்லிட்டு. ஹல்லேலூயா. யோவான் அப்போஸ்தலன் வந்து பாருங்க, அவர் நன்றாய் உணர்ந்திருந்தார். ஒன்று, அவர் சிருஷ்டிகர்த்தர், இன்னொன்று மனுஷன். He is both man and God, divine human. அதை அறிந்திருந்தார். அதனால தான் அவர் எழுதும்போதே ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்ததுன்னு ஆரம்பிக்கிறார் பாருங்க. இயேசு கிறிஸ்து கூட சிலுவையில் மரித்து தன் ஜீவனை விடும் பொழுது தன்னுடைய தாயை டேக் கேர் பண்ணுறதுக்கு யோவான்கிட்ட சொன்னார். பேதுரு, யாக்கோபு, யோவான் இவங்க 3 பேரும் க்ளோஸ் தான். ஆனாலும் யோவான் வந்து இன்னும் தன்னை க்ளோஸாக அவருடைய புஸ்தகத்தில் எழுதி வச்சிருக்கிறார். நான் சொல்கிறேன் அருமையானவர்களே, நீங்களும் நானும் எப்படி அவரோட ஃபெல்லோஷிப்பை வளர்த்துக்கிறதுன்னு முயற்சி பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க. இந்த காலை வேளையில் நான் சொல்கிறேன், அவர் அப்படியே தரிசனங்களில் யோவானுக்கு வெளிப்படுத்தின மாதிரி உங்களுடைய குடும்ப காரியங்களை வசனத்தின் மூலம் வெளிப்படுத்துவார். ஒரு கமிட் பண்ணுங்க இந்த நாளில் கூட. தேவரி, நான் உங்களோடு கூட அப்படியே நான் நட்பாக இருக்க விரும்புகிறேன் ஆண்டவரே. ஃபெய்த்ஃபுல் ஃப்ரெண்டாக நீங்கள் ஜீசஸை மட்டும்தான் வைக்க முடியும். அவர் மேலே வச்சிருக்கிற அன்பு இன்னும் பெருகட்டும். என்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாகன்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு பிறகு பிறனிடத்திலும் அன்பு கூற ஆரம்பிப்போம். நம்ம சகோதரிடத்தில் அன்பு கூற ஆரம்பிப்போம். நான் சொல்கிறேன், இந்த அன்பு தீங்கு நினையாத அன்பு. இந்த அன்பு இருமாப்பாய் இருக்காத ஒரு அன்பு. யார்? கர்த்தருடைய அன்பு. யோவானை மட்டும் இல்லை, தேவன் நம்மளை நேசிக்கிற அந்த சிநேகம் இருக்குது பாருங்க, அதில் துளி அளவு கூட அன்பு தீங்கு நினையாது. அன்பு இருமாப்பாய் இராது. அன்பு சினமடையாது. அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்பு அருமையானவர்களே சத்தியத்தில் சந்தோஷப்படும், அநியாயத்தில் சந்தோஷப்படாது. அன்பு ஒரு காலம் ஒழியாது. இப்படிப்பட்ட அகாப்பே அன்பை அவர் நம்ம மேலே வச்சிருக்கிறார்ல. இப்போ நாம் என்ன பண்ணுறோன்னா, நாம் திரும்பவும் ரெஸ்பாண்ட் பண்ணி ஒரு முடிவு எடுக்கிறோம். நானும் என் வாழ்க்கையை இந்த நாள் முழுவதும் அவரோட ஸ்பெண்ட் பண்ண போகிறேன். ஆவியானவரே எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க ஆவியானவரே, நான் இன்னும் நெருங்கி அவரோட க்ளோஸாக நான் வாழ போகிறேன்.
ஆமேன். அவரை பாட போகிறேன், அவருடைய வசனத்தை கேட்க போகிறேன். யோவான் மாதிரியே நான் க்ளோஸாக இருக்கணும்னு நான் விரும்புகிறேன். இந்த பூலோகத்தில் விசுவாசம் உங்களை ரொம்ப க்ளோஸாக கொண்டு போகும். சிநேகிதனாகிய இயேசு இருக்கிறார், எனக்காக எல்லாவற்றையும் செய்வார், என் வாழ்க்கையை நான் அர்ப்பணிக்கிறேன் அப்படி சொல்லும்போது நான் சொல்கிறேன், அது உங்களை ரொம்ப க்ளோஸாக எடுத்து செல்லும். பாருங்கள், இந்த காலை வேளையில் என்னோடு கூட சேர்ந்து பாடுறீங்களா? அவருடைய அன்பு மகா பெரியது. ஆமேன். ஆழமான ஆழியிலும் அது ஆழமான அன்பு, உயர்ந்த மலைகளிலும் அது உயரமான அன்பு, அளந்து பார்க்க முடியாத அளவில்லாத அன்பு, விவரிக்க முடியாத அற்புத அன்பு. சொல்கிறீங்களா? சொல்லுங்கள், ஏசப்பா உங்கள் அன்பு பெரிது. சொல்லுங்கள், ஏசப்பா உங்கள் நட்பு பெரிது. ஏசப்பா அந்த காலை வேளையில் உங்களோட நான் நட்பு பாராட்ட போகிறேன். ஆமேன், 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 ஆமேன். இந்த பாஸ்டங்களோட கூட சேர்ந்து நான் பாட போகிறேன், துதிக்க போகிறேன். ஹalleluya, ஹalleluya. நான் ஜெபிக்க போகிறேன். இந்த நாள் அவரோடு கூட நான் நெருங்கி நட்பாக இருக்க விரும்புகிறேன். அவர் எனக்காக ஜீவனையே கொடுத்தவர்னு சொல்லிட்டு நீங்கள் எத்தனை பேர் இந்த காலை வேளை என்னோடு கூட சேர்ந்து அவர் ஆராதிக்கணும்னு விரும்புகிறீங்க, துதிக்கணும்னு விரும்புகிறீங்க? இருக்கிற இடத்துலையே ஷேபேரேல பாரலா தூருனு மாறனா மூருலு பாரலா. ஓ ஹalleluya, ஹalleluya. மனம் திரும்பி அவரிடத்துல வந்த எல்லாரையும் அவர் ரொம்ப நேசிக்கிறார். மனம் திரும்பாமல் இருக்கும்போதே நம்முடைய பாவங்களை அவர் சுமந்தவர். நீங்கள் மனம் திரும்பி வந்துட்டா எவ்வளோ தூரம் அவர் உங்களை நேசிப்பார். அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கிறதுக்காக கடவுள் உங்களை அழைச்சிருக்கிறார். இன்றிலிருந்து ஒருவேளை இதுவரைக்கும் நான் கடவுளாகவே பார்த்துக்கிட்டு இருந்தேன், இதுவரைக்கும் அவரை தெய்வமாகவே பார்த்துக்கிட்டு இருந்தேன், என் நண்பனாக நான் பார்க்கலன்னு சொன்னால் இந்த வசனம் சொல்லுது, நான் இனி உங்களை ஊழியக்காரன் என்று சொல்லுகிறதில்லை, நான் உங்களை சிநேகிதர் என்றேன் என்று சொல்லுகிற அந்த வார்த்தையை கேட்போமா? ஹalleluya. ஆமென், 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 ஆமென். ஷபோரலோ ரோரோ தோரோனா தே மேரேலே தோரோ கோரோனு மரானா மாரலா பாரானா. ஆழமான ஆழியிலும் ஆழமான அன்பு, உயர்ந்த மலைகளிலும் உயரமான அன்பு, அளந்து பார்க்க முடியாத அளவில்லாத அன்பு, விவரிக்க முடியாத அற்புத அன்பு. ஆழமான ஆழியிலும் ஆழமான அன்பு, உயர்ந்த மலைகளிலும் உயரமான அன்பு, அளந்து பார்க்க முடியாத அளவில்லாத அன்பு, விவரிக்க முடியாத அற்புத அன்பு. இயேசுவின் அன்பு இது ஒப்பில்லாத அன்பு, புறம்பே தள்ளாத பூரண அன்பு. இயேசுவின் அன்பு இது ஒப்பில்லாத அன்பு, புறம்பே தள்ளாத பூரண அன்பு. இது ஒப்பில்லாத அன்பு, பூரண அன்பு. இது ஒப்பில்லாத அன்பு, பூரண அன்பு. குழியில் விழுந்தோரை குனிந்து தூக்கும் அன்பு, குப்பையில் இருப்போரை எடுத்து நிறுத்தும் அன்பு. குழியில் விழுந்தோரை குனிந்து தூக்கும் அன்பு, குப்பையில் இருப்போரை எடுத்து நிறுத்தும் அன்பு. ஒடுக்கப்பட்டோரை உயர்த்திடும் அன்பு, எந்த காலத்திலும் மாறாத அன்பு. ஒடுக்கப்பட்டோரை உயர்த்திடும் அன்பு, எந்த காலத்திலும் மாறாத அன்பு. இது ஒப்பில்லாத அன்பு, பூரண அன்பு. இது ஒப்பில்லாத அன்பு, பூரண அன்பு. இயேசுவின் அன்பு இது ஒப்பில்லாத அன்பு, புறம்பே தள்ளாத பூரண அன்பு. ஷபலபலா. இயேசுவின் அன்பு இது ஒப்பில்லாத அன்பு, புறம்பே தள்ளாத பூரண அன்பு. மனிதர்கள் மாறினாலும் மாறிடாத அன்பு, மகனாய் ஏற்றுக்கொண்ட மகா பெரிய அன்பு. மனிதர்கள் மாறினாலும் மாறிடாத அன்பு, மகனாய் ஏற்றுக்கொண்ட மகா பெரிய அன்பு. என்னை மீட்பதற்காய் உலகத்திலே வந்து தன்னையே தந்து விட்ட தகப்பனின் அன்பு. என்னை மீட்பதற்காய் உலகத்திலே வந்து தன்னையே தந்து விட்ட தகப்பனின் அன்பு. இது ஒப்பில்லாத அன்பு, பூரண அன்பு. இது ஒப்பில்லாத அன்பு, பூரண அன்பு. இது ஒப்பில்லாத அன்பு, பூரண அன்பு. அவர் சிநேகிதர்னு சொல்கிறார் இல்லையா? நம்ம எப்படி அவரை சிநேகம் பாராட்டுறது? மனசில் ஒரு முடிவெடுங்க இன்றைக்கே. உங்களை நான் ஊழியக்காரன்னு சொல்கிறதில்ல, உங்களை நான் சிநேகிதன்னு சொல்கிறேன். டிசைப்பிள்ஸை பார்த்து, சீஷர்களை பார்த்து, இன்றைக்கி உங்களை கூட பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களை இனிமேல் நண்பன்னு சொல்கிறேன். உடனே நீங்கள் என்ன பண்ணணும்? அவருக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுங்க உள்ளத்தில். ஆண்டவரே, நான் இந்த ஜீவன் உள்ள வரைக்கும், இந்த உயிர் உள்ள வரைக்கும் உங்களுக்கு நான் நண்பனாக இருக்க விரும்புகிறேன். ஆண்டவரே, ஒரு முடிவு எடுக்கிறேன், ஒரு தீர்மானம் எடுக்கிறேன், உங்களை நான் நண்பனாக ஏற்றுக்கொள்கிறேன். நீங்கள் எனக்காக உயிரையே கொடுத்துருக்குறீங்க. உங்கள் வார்த்தைக்கு இனிமேல் நான் கட்டுப்படுவேன். ஒரு நண்பன் என்கிட்ட ஒரு வார்த்தையை சொன்னால் அதை மீறாமல் நடக்கணும், அவன் சொல்கிறத கேட்கணும் அப்படின்ற மாதிரி உலகத்திலேயே நடக்கிற மாதிரி இருக்கிறப்ப, ஆண்டவரே, நீங்கள் பரம நண்பன், எனக்காக வாழ்ந்த நண்பன், இப்பையும் எனக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிற நண்பன், நான் உங்களோட கூட க்ளோஸாக இருப்பேன் ஆண்டவரே. துதிப்பேன், ஜெபிப்பேன், வேதத்தை வாசிக்கிட்டே இருப்பேன். இனிமேல் நீங்கள் என்னோட பேசிகிட்டே இருங்க, நானும் உங்களோட பேசிக்கிட்டே இருக்கிறேன். நம்ம ரெண்டு பேரும் ஏனோக்கு மாதிரி பேசிக்கிட்டே இருக்கணும் ஆண்டவரே. ஏனோக்கு சஞ்சரித்த மாதிரின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறீங்களா இந்த நாளில்? ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கண்ணில் மூடி ஒரு ரெஸ்பாண்ட் பண்ணுவோம். இன்னைக்கு ஒரு வேத பாடமாக எடுத்துக்காம இன்னைக்கு இதை ஒரு ஒர்க் ஷாப்பாக, இது வந்து ஒரு ப்ராக்டிக்கல் கிளாஸாக இன்றைக்கி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஆண்டவர்கிட்ட சொல்லுங்கள், Lord Jesus, I want to be your friend Lord. நான் உங்களுக்கு நண்பனாக இருக்க விரும்புகிறேன் ஆண்டவரே. உங்கள் நட்பு பெரியது. என்னை சிருஷ்டித்த நட்பு, என்னை படைத்த நட்பு, அளவில்லாத அன்பை என் மேலே வச்சிருக்கிறீங்க ஆண்டவரே. உங்களுக்கு என்னை கமிட் பண்ணுறேன், உங்கள் மெசேஜுக்கு, உங்கள் வார்த்தைக்கு என்னை கமிட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுப்போம். அன்பின் தகப்பனை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய பாதத்தில் வருகிறோம் கர்த்தாவே. இன்றிலிருந்து கர்த்தாவே ஆண்டவரே, I want to practice the friendship with you Lord. உங்களோடு இருக்கக்கூடிய நட்பை நான் ப்ராக்டிஸ் பண்ண போகிறேன். ஓ எந்த சூழ்நிலையில் கடந்து போனாலும் உங்களையும் உங்கள் வார்த்தையும் உங்கள் ஆவியானவரையும் கேட்டு நடந்து உங்களோடையே நடக்கிற அனுபவத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாருங்க ஆண்டவரே. இந்த மெசேஜை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே, நாங்கள் முழு இருதயத்தோடு, முழு மனதோடு, முழு பலத்தோடு அன்பு கூர்ந்து அவரை அப்பா யோவான் அப்போஸ்தலன் போல ஆராதிக்க, துதிக்க, நட்பு பாராட்ட, ஓ இதோ என் தாய் என்று சொல்லி பராமரிக்க சொன்ன தேவனே, எங்களோடு கூட இருக்கக்கூடிய சகோதரர்களை, சகோதரிகளை கர்த்தாவே, தாயை ஆண்டவரே, சிஸ்டர்ஸை, தகப்பனை ஆண்டவரே உம்முடைய அன்பிலே பராமரித்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்த எங்களுக்கு கிருபை தரும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். அன்பு தீங்கு செய்யாது. 1 கொரிந்தியர் 13வது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி நாங்களும் உங்கள் அன்பை புரிந்து கொண்டு உங்களோட அன்பு பாராட்ட எங்களுக்கு கிருபை தாரும். இந்த நட்பு வளரட்டும், இந்த நட்பு பெருகட்டும், உங்களோடு இருக்கக்கூடிய நட்பு இயேசுவின் நாமத்தினால கர்த்தர் தாமே தேவரீர் பிள்ளைகள் எல்லாரும் உமோடு கூட க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் வைக்க நீங்கள் நெருக்கி சேருகிறதற்காக நன்றி. ஓ அவருடைய வாழ்க்கையில் எல்லாம் பலிக்கிறதற்காக நன்றி. அவருடைய வாழ்க்கையில் எல்லாம் பெருகுகிறதற்காக நன்றி. சமாதானம், சந்தோஷம், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் எல்லாம் பெருகுகிறதற்காக நன்றி. யோவானை போல ஒரு விட்னஸாக நாங்களும் இருக்க விரும்புகிற கர்த்தாவே, உமக்கு சாட்சி பகர எங்களுக்கு கிருபை தாரும். நண்பனை குறித்து எப்பொழுதும் எல்லா இடங்களிலும் புகழ்ந்து பேசுகிறவர்களாக மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துகிறவர்களாக மனமாறச் செய்ய எங்களுக்கு கிருபை தாரும். எங்களை தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், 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 ஆமேன். உள்ளவரை இயேசு எந்த நண்பர், கவலை எனக்கு இல்லையே. புல்லுள்ள இடங்களிலும் அமர்ந்த தண்ணீரண்டையும் என்னை நடத்தி செல்லுவார். ஜீவனுள்ளவரை இயேசு எந்த நண்பர், கவலை எனக்கு இல்லையே. புல்லுள்ள இடங்களிலும் அமர்ந்த தண்ணீரண்டையும் என்னை நடத்தி செல்லுவார். காலம் மாறினாலும் பூமி அழிந்தாலும் இயேசு நண்பர் மாறிடார். காலம் மாறினாலும் பூமி அழிந்தாலும் இயேசு என்று மாறிடார். எந்த நேசரே என் அடைக்கலமானவர். போக்கிலும் வரத்திலும், போக்கிலும் வரத்திலும் என்னை கரம் பற்றி நடத்துவார். எந்த நேசரே என் அடைக்கலமானவர். போக்கிலும் வரத்திலும் என் கரம் பற்றி நடத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.